வந்துட்டாலே உங்களுடைய பயிர் வந்து மண்ணில் வந்து இருக்கக்கூடிய ஒரு சத்துக்கள் மற்றும் நீங்கள் கொடுக்கக்கூடிய உரங்களை முழுமையாக எடுத்துக்கொண்டு ஒரு நல்ல மகசூல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். அதுக்கப்புறம் விதைத்த அல்லது நட்ட 15 நாளுக்கு மேலே நம்ம வந்து மினிமமாக உரம் போடலாம். 15 நாள்லேருந்து 20 நாள் 25 நாளுக்குள்ளே போடக்கூடிய உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு அரை மூட்டை யூரியா, 25 கிலோ யூரியா, ஏக்கருக்கு 25 கிலோ யூரியா, அரை மூட்டை காம்ப்ளெக்ஸ், அது 16 16 காம்ப்ளெக்ஸாக இருக்கலாம் அல்லது 20 20 காம்ப்ளெக்ஸாக இருக்கலாம். இது கூட சிறிதளவு பொட்டாஸ், ஒரு 10 கிலோ அளவுக்கு பொட்டாஸ் போட்டால் போதுமானது. இது கூட வந்து நீங்கள் வந்து வேம் ஏக்கருக்கு 4 கிலோ வேம் போடலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு அருமையான வளர்ச்சியும் கொடுக்கும். அந்த மாதிரி வேர் வளர்ச்சி, தூர்கலைப்புகள் நன்றாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 15லேருந்து 20 நாள். அடுத்து வந்து 35 to 40வது நாளில் திரும்பவும் ஒரு அரை மூட்டை யூரியா, அரை மூட்டை டிஏபி அல்லது காம்ப்ளெக்ஸ், அரை மூட்டை டிஏபி அல்லது காம்ப்ளெக்ஸ், அது கூட வந்து பொட்டாசியம் ஹியூமேட் 98% அப்படின்ற மாதிரி வரும். நல்ல கம்பெனி பிராண்ட், நிறைய பிராண்டுக்கு வருது. முக்கியமான விஷயம் நல்ல கம்பெனியாக பார்த்து போடுங்க. ஏன்னா நிறைய ரிசல்ட் இல்லை, நிறைய கம்பெனிகள் வருது, ஆனால் ரிசல்ட் இல்லை. நல்ல பிராண்டாக பார்த்து நல்ல குவாலிட்டியாக உள்ளதை பார்த்து ஒரு தடவை போட்டு பார்க்கும்போது நமக்கே தெரியும். பொட்டாசியம் ஹியூமேட்லாம் போடும்போது நல்ல ஒரு வளர்ச்சி வரும். இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து முதல் தடவை யூரியா போகிறீங்களா, 15 to 20 நாள் யூரியா போகிறீங்களா, அப்போ அந்த அரை மூட்டை யூரியா கூட நீங்கள் தாராளமாக சாபிலைசர் ஏக்கருக்கு ஒரு 500 கிராம், ஏக்கருக்கு ஒரு 500 கிராம் சாபிலைசர் வந்து அந்த யூரியாவில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் போடலாம். அப்படி போடும்போது என்ன ஆகும்னா அந்த ஆரம்ப காலங்களில் வரக்கூடிய நோய்கள், முக்கியமாக வந்து கார்பன் டை மேங்கோசெப் இருக்கும், அது கூட வந்து என்பிகே வித் மைக்ரோநியூட்ரியன் சொல்லக்கூடிய வந்து calcium, magnesium, sulphur, zinc, ferrous, manganese, molybdenum, boron போன்ற முக்கியமான நுண்ணூட்டங்கள் எல்லாமே சேர்ந்துருக்கனால உங்களுக்கு நல்ல வேர் வளர்ச்சி, அது மாதிரி ஆரம்பத்தில் வரக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய, குறிப்பாக வந்து அந்த வேர் அழுகல் போன்ற நோய்கள், வேர் சம்பந்தமான நோய்கள், அந்த மாதிரி ஆரம்பத்தில் இலைகளில் வரக்கூடிய நோய்கள், இதெல்லாமே கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது இந்த ஸ்டாபிலைசர். மொதல் உரத்து கூட நம்ம வந்து அதை சேர்த்து போடுறது மிக அருமையாக இருக்கும். அதுக்கடுத்து ரெண்டாவது உரம் பார்த்துட்டோம், 35 to 40 நாளில் என்ன பண்ணணும்னு பார்த்தோம். அடுத்ததுனா தேவைப்பட்டால் ஒரு 60 நாளில் வந்து நீங்கள் ஒரு உரம் சிம்பிளாக பண்ணலாம். ஒரு 60வது ஒரு நாள் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஏக்கருக்கு ஒரு அரை மூட்டை யூரியா, அரை மூட்டை பொட்டாஸ், ஏக்கருக்கு ஒரு அரை மூட்டை யூரியா, அரை மூட்டை பொட்டாஸ், இதுவே போதுமானது. இது கூட வந்து அரை மூட்டை பொட்டாஸ் வந்து நீங்கள் போடும்போது இது கூட வேறு ஏதாவது சேர்க்கணும்னு கேட்டிங்கன்னா பயிரினுடைய நிலையை பொறுத்து தேவைப்பட்டால் ஒரு 10 to 15 kilo complex சேர்த்தா போதுமானது. 16 16 காம்ப்ளெக்ஸ் கூட நீங்கள் தாராளமாக சேர்க்கலாம். அல்லது 10 26 66 அந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் ஏதாவது ஒன்று சேர்க்கலாம். 10 to 15 kilo போட்டால் போதுமானது. இது உரத்தை பொறுத்த வரைக்கும் 3 உரம். அதே மாதிரி வந்து கதிர்கள் வரும் சமயத்தில் பூட்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பூட்டிங் ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஏக்கருக்கு அரை மூட்டை அமோனியம் சல்ஃபேட், ஏக்கருக்கு அரை மூட்டை அமோனியம் சல்ஃபேட், அது கூட வந்து பார்த்திங்கன்னா 10 கிலோ அளவு பொட்டாஸ் கலந்து போகிறது மிக மிக சிறப்பாக இருக்கும். இதுவே வந்து உரங்களை பொறுத்த வரைக்கும் தாராளமாக போதும். முக்கியமான விஷயம், உங்களுக்கு வந்து தூர்கள் கிளைக்கக்கூடிய சமயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம நடவு பண்ணுறதே வந்து இது CR 1009 sub 1 வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35வது நாள் 40 நாள் வந்து நடவே பண்ணுவோம். அந்த நடவு பண்ணக்கூடிய நாள்லேருந்து நீங்கள் வந்து அந்த கிளைப்புக்கான